LIFE தமிழ் செய்திகள். Saregamapa நிகழ்ச்சிக்கு மெருகூட்டி அதை பழைய பாடலின் ஊடாக ரசிகர்களுக்கு மத்தியில் பிரபல்யம் பெற்று ரசிகர்களின் மத்தியில் பதிவு செய்யப்பட்ட பாடலாக அந்த பழைய பாடல்களை பாடிச் சென்ற எம்எஸ்வியின் வாரிசு என்று பெயர் பெற்ற thivanash தற்பொழுது இசை அமைப்பாளர்களால் படங்களில் பாடுவதற்கு அழைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் பழைய பாடல்களை பாடுவதனூடாக எம்எஸ்பி, கண்ணதாசன், இளையராஜா போன்றோர்கள் பாடிய பாடலுக்கு பழைய பாடலின் ஊடாக அவர் பாடி அசத்தி வருகின்றார். மேடைகளில் thivanash என்றால் அந்த குரலுக்கு அவரே சொந்தக்காரனாக இருக்கின்றார். பழைய பாடல்களை பாடி அவர் மற்றவர்களையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றார். பல பேர் அவரின் குரலில் அந்த பாடலை கேட்கும் பொழுது வியந்து பார்க்கின்றார்கள். சிறு வயதில் இவ்வளவு குரல் வளமும் அவருக்கு இருக்கின்ற பழைய பாடல் மீது இருக்கின்ற பற்றும் யாராலும் மறக்க முடியாத ஒரு நினைவுகளை உருவாக்கியிருக்கின்றது. Saregamapa நிகழ்ச்சியில் இந்த சிறுவன் இந்த அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவு அந்த பழைய பாடல்களை பாடி பிரபல்யம் பெற்றிருந்தான். ஆகவே திவினஸை பொறுத்தவரையில் அவன் வெற்றி நாயகனாக உலகமெங்கும் தமிழ் பேசும் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யம் பெற்ற ஒருவராக thivanash மாறியிருக்கின்றான். ஆகவே Saregamapa நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றது போல் எதிர்காலத்தில் பல இசை மேடைகளில் அவர் பாடி பின்னணி குரல் கொடுக்கக்கூடிய பாடகராக அவர் சிறந்து விளங்க வேண்டும் என்று ரசிகர்கள் வாழ்த்துகின்றார்கள். தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.